இது உண்மையாக நடந்த பயங்கரமான ஒரு அமானுஷ்யமான கதை. இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலோட ஒவ்வொரு அமானுஷ்யமான கதைகளும் உங்களை தேடி வரும். அமெரிக்காவில் ஜான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு அழகான இரட்டை பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஒரு நாள் அவர் ஃபேமிலியோட வெளியே காரில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத நேரத்தில் ஒரு பெரிய விபத்து நடந்துடுது. அந்த விபத்தில் ஜானும் அவரோட மனைவியும் மட்டும் உயிர் பிழைச்சிடுறாங்க. ஆனால் அவரோட இரண்டு குழந்தைங்க மட்டும் சம்பவ இடத்துலையே இறந்து போகிறாங்க. ஜானும் அவரோட மனைவியும் ரொம்பவும் மனசுடைஞ்சு போகிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. மறுபடியும் ஜானுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கிறாங்க. பழசை எல்லாத்தையும் மறந்துட்டு ஜான் தன்னோட ஃபேமிலியோட ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இரண்டு குழந்தைங்களும் ஒரு பழைய பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பொம்மைக்கு சோஃபியா அப்படின்னு பேரை வச்சு அது கூட விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பேரை கேட்டதும் ஜானுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது. ஆமாங்க, முன்னால் இறந்து போன அந்த இரட்டை குழந்தைங்களோட பொம்மை தான் அது. அது மட்டும் இல்லாமல் சோஃபியா அப்படிங்கிற பெயரையும் அவங்க தான் வச்சது. நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.